வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா Massey Ferguson nine five double ஜீரோங்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாம் போகிற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே வண்டியினோட முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Massey Ferguson model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேசி பெர்கூசன் டிராக்டரி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. Power steering, oil brake, dual clutch option இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட running hours பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்கு. அதனாலேயே வண்டியோட நாலு டயருமே நல்ல நிலையில் பட்டனோட சூப்பராக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க. வண்டியை டைம்க்கு engine oil, ground oil, gear oil எல்லாம் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி சூப்பராக வச்சிட்ருக்காங்க. வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பார்ட்டி பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. ஹை ஸ்பீட் பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பெட்டு பம்பர் எல்லாம் இருக்குங்க. ஃபுல் ஃபிட்டிங் வண்டி தாங்க. இந்த வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியில் கொண்டு பயன்படுத்தி சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல இழுவை திறன், அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மேசி பெர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும்தாங்க சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தர கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.